நரசிம்ம அவதாரம் மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரம். அதாவது கொடிய அரக்கன் இரண்யகசிபுவை அழிக்கவும் தன் பக்தனான பிரகலாதனுக்கு அருள் புரியவும் நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு. நரசிம்மர் அப்படின்னா பாதி மனிதனும் பாதி சிங்கமுமாக காட்சியளித்தாரு. இரண்யகசிபு பிரம்மனிடமிருந்து பல வரங்களை பெற்று தான் யாராலும் கொல்ல முடியாதபடி வரம் வாங்கியிருந்தான். இதனாலதான் அவன் ஆணவம் கொண்டு மக்களை ரொம்பவே துன்புறுத்திருக்கான். பிரகலாதன் இரண்யகசிபுவின் மகன் என்றாலுமே அவன் மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தனா இருந்ததுனால இதை கண்ட இரண்யகசிபு பிரகலாதனை துன்புறுத்தியிருக்கான். ஆனால் பிரகலாதன் தன் பக்தியை எப்போதுமே விடவில்லை. இரண்யகசிபு பிரகலாதனிடம் உன் கடவுள் எங்கே இருக்கிறான் என்று கேட்டதற்கு அதற்கு பிரகலாதன் என் கடவுள் எல்லா இடத்திலுமே இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இரண்யகசிபு பக்கத்துல இருந்த தூணின் மீது கை வைத்திருக்காரு. அப்போது அந்த தூணிலிருந்து நரசிம்மர், அதாவது பாதி மனிதன் பாதி சிங்கம் என்ற உருவத்துல வெளிப்பட்டிருக்காரு Vishnu. நரசிம்மர் இரண்யகசிபுவை வீட்டு வாசற்படியிலேயே மாலை வேளையில மடி மீது வைத்து நகங்களால வதம் செய்து இதனாலதான் இரண்யகசிபுவின் ஆணவம் அடங்கியது. இந்த விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரம் பக்தியின் முக்கியத்துவத்தையும் சிறப்பையும் விளக்குகிறது.